கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய நாளில் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆண்டவரே, இந்த ஜனங்களுக்கு இன்னைக்கு நான் என்ன சொல்லணும், கர்த்தர் என்னோடு இந்த வார்த்தையை சொல்லணும்னு கேட்டேன். அருமையான வார்த்தை, எனக்கே மலைத்து போச்சு. அந்த வார்த்தையை கேட்போம். ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பதாவது வசனம். ஏசாயா எழுதின புஸ்தகம் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில், இதோ ஒரு புதிய காரியத்தை நான் செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும். முந்தின வேளை நினைக்க வேண்டாம், பிந்தின வேளை. இதெல்லாம் இந்த ஏசாயா நாற்பத்தி மூணு பத்தொன்பது இருபதுல அழகா சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். இந்த வருடத்துக்குள்ள புதிய காரியத்தை உங்களுக்கு செய்ய போகிறார். ஒருவேளை கர்ப்பத்தை எதிர்நோக்கி இருக்கலாம், பிள்ளைகளுடைய திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கலாம், புதிய வேலையை எதிர்நோக்கி இருக்கலாம். ஐயோ, பழைய பாடுகளெல்லாம் வருஷங்களை நீங்கள் சொல்லாதுங்க, முந்தினவைகளை பற்றி புலம்பாதுங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு புதிய காரியம் அது இப்பொழுதே தோன்றி இருக்கு. சில பிள்ளைகள் இப்பவுமே கன்சீவ் ஆவாங்க. சில பிள்ளைகளுக்கு திருமணத்துக்கான வரன்கள் வந்து தட்டும். சில பிள்ளைகளுடைய புதிய ஜாபில் செய் போய் உட்கார்ந்துருப்பாங்க. புதிய படிப்புக்கு போவாங்க. மருத்துவமனையில் இருக்கிறவங்க ஒரு புதிய சுகத்தை பார்ப்பாங்க. மாற்றமில்லை. லாசருவே வெளியே வா என்று ஒரு புதிய வாழ்வை கொடுத்த இந்த தேவன் இன்று ஜீவிக்கிறார். யோவான் பதினொன்னுல தானே சொன்னார். அதே போல அப்போஸ்தலர் பதிமூணுல பேதுரு யோவானும் தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது அந்த முடவனுடைய கையை பிடித்து தூக்கி விட்டாங்க பாருங்க. அவனுக்கு ஒரு புதிய காரியத்தை கர்த்தர் செய்தாரே. அதே போல உங்களுக்கும் முடமமாய் முடங்கி போனீர்களா என்று கையை பிடித்து உங்களை தூக்கி விடுகிற கர்த்தர் சொல்லுகிறார், புதிய காரியத்தை செய்கிறேன். இந்த காரியம் கட்டாயம் வாய்க்கும். சொன்னது திரும்பி போகாது. இந்த வார்த்தையின்படி சொன்னது சொன்னபடியே செய்து முடித்தே போகும். சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியா இருங்க, புதிய காரியத்தை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.